பத்து லட்ச ரூபா பட்ஜெட்ல எந்த கார் பிராண்டுமே கொடுக்காத ஒரு விஷயத்த இந்த பிராண்ட் இந்த கார்ல கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே வந்து மைக்ரோ எஸ்யூவியில் இல்லை இல்லை பத்து லட்ச ரூபா பட்ஜெட்லேயே ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஏஎம்டி இல்லை சிவிடி தான் இருக்கும். சிட்ரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு படி மேலே போய் பத்து லட்ச ரூபா பட்ஜெட்ல torque converter automatic gear box கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம கூட இருக்க கார்ல ஸ்பெஷல். மக்களே, நம்ம கூட சிட்ரானோட சி த்ரீ அப்படின்ற கார் இருக்கு. இந்த சி த்ரீன்ற கார் வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இப்போ என்ன புது அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்ல torque converter automatic gear box கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட், அதாவது பத்து லட்ச ரூபா பட்ஜெட்ல பொதுவாகவே வந்து நம்ம ஒரு ஏஎம்டி பார்ப்போம், சிவிடி பார்ப்போம். பட் சிட்ரான் வந்து ஒரு படி மேலே போய் டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பெஷலான விஷயம். Because இந்த கார்ல டர்போ இன்ஜின் இருக்கு. அந்த டர்போ இன்ஜினோட டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் போது பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுக்காக டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈஸி ஷிஃப்டிங் இருக்கும். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. அதுதான் இந்த சி த்ரீல புதுசாக கொடுத்துருக்க அப்டேட். இந்த சிட்ரான் சி த்ரீ வந்து மைக்ரோ எஸ்யூவி கேட்டகரியில் வரும். மார்க்கெட்ல மைக்ரோ எஸ்யூவி பார்த்தோம்னா சுசுக்கியோட இக்னிஸ், டாட்டாவோட பஞ்ச் அண்ட் சி த்ரீயோட ஏர்கிராஸ், இந்த மூணு மாடல் இருக்கு. அந்த ரெண்டு மாடல் கம்பேர் பண்ணும்போது சி த்ரீல என்ன பெட்டரா இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். டிசைன் பார்த்தோம் அப்படின்னா சிமிலர் டு சிட்ரான் மாடல்ஸ். சிட்ரான்ல இருக்க சி ஃபைவ் ஏர் கிராஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா மாடலுக்கும் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்கும் டிசைன். இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன பசால்ட் கூட இதே டிசைன் லாங்குவேஜ்ல தான் இருக்கு. இங்க ரெண்டு குரோம் ஸ்ட்ரைப் ரன் ஆகுது. அதிலே வந்து சிட்ரானோட லோகோ கனெக்ட் பண்ணிருக்காங்க. சிட்ரான் வந்து ஒரு பிரெஞ்சு பிராண்ட். இப்போ வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்றாங்க. அதனால தான் அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுது. அஃபோர்டபுளான கார்னு சொல்லி இந்த சி த்ரீ நம்ம சொல்லலாம். பம்பர்ல பார்த்தோம்னா நல்ல ஒய்டான ஏர் டம்ஸ், பட் ரொம்ப பெரிய ஏர் டக் ஏரியா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கீழே கொஞ்சம் ஸ்பேஸ், மேலே கொஞ்சம் ஸ்பேஸ். இந்த இடத்துல நம்பர் பிளேட் ஹோல்டர் பெருசாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பம்பர் நல்லா எம்போஸ்டா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு டிஆர்எல் வந்துருது, எல்இடி டிஆர்எல்ஸ். இங்கே ஒரு டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ஹெட்லாம்ப் டிசைன் வந்து ரொம்ப ஸ்லீக்கா இருக்கு. அது வந்து எல்இடி ப்ரொஜெக்டர்ஸா கொடுத்துருக்காங்க. ஃபாக்லாம்ப் கொடுத்துருக்காங்க. ஃபாக்லாம்ப் சுத்தி ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் ஆட் பண்ணிருக்காங்க. இது சிட்ரானோட extra fitting. Bottom of the பம்பர்ல வந்து இந்த ஸ்கிட் பிளேட் ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு அக்ரஸிவா இருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஒரு மாதிரி சட்டிலா இருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்லீக்கா இருக்குன்னு சொல்லலாம். இன்ஜின் மூட்ல ரெண்டு கேரக்டர் லைன் டீடைல்டா ரன் ஆகுது. விண்ட்ஸ்கிரீனுமே வந்து ஒரு ஹேட்ச்பேக் கம் எஸ்யூவி லெவல்ல தான் இருக்கு. சொல்ல போனா காரே அந்த சைஸ்ல தான் இருக்கு. காரோட சைட் வியூ பார்த்தோம்னா three point nine meters of length இருக்க கார். பார்க்கறதுக்கு சின்னதா இருக்கு, பட் ஸ்டில் இது ஒரு three point nine meters length இருக்க கார். ஒரு sub four meter car. Tyres வந்து one ninety five sixty five fifteen inches alloy wheel கொடுக்குறாங்க. இது ஷைன் டாப் வேரியன்ட். ஸோ அதனால அலாய் வீல் வந்துருது. பேஸ் வேரியன்ட் போனீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் ஸ்டீல் வீல் தான் வரும். இதில் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அலாய் வீல் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இங்கே சிட்ரானோட பேட்ச் வந்துருது. இந்த வீல் ஃபெண்டர்ஸ் வந்து டீசெண்டான ஷேப்ல இருக்கு. ஓகே, பட் இந்த டோருக்கு கீழே ஆட் பண்ணிருக்க இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து ஹெவியாக தெரியுது. கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக்கோட சைஸை கம்மி பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். ஓஆர்எம் பிளாக் கலர்ல இருக்கு. இண்டிகேட்டர்ஸ் வந்துருது. இதுல வந்து electrical adjustable, auto foldable option எல்லா ஆப்ஷனுமே டாப் எண்ட்ல வந்துரும். அதுக்கப்புறம் அந்த டோர் ஹேண்டில் வந்து ஃபிளாப் டோர் ஹேண்டில்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் கார்ஸ்ல நம்ம பார்க்குற ஹேண்டில் வேற, இது ஃபிளாப் வந்து அந்த பழைய ஸ்டைலை ரெப்ரசென்ட் பண்ணுது. இந்த ஃபிளாப் டோர் ஹேண்டிலும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தா சூப்பராக இருந்திருக்கும். பட் ஸ்டில் இது வந்து பெருசாக ஆடா தெரியல. குவாலிட்டி ஆஃப் the car ஓகேவா இருக்கு. அப்புறம் கீ ஹோல் வந்துருது, ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் எதுவும் கொடுக்கல. விண்டோ வியூ பார்த்தோம் அப்படின்னா பேசஞ்சர்ஸ்க்கு நல்ல லென்த்தான விண்டோ கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கும் ஓரளவுக்கு நல்ல லென்த்தான விண்டோ தான் இருக்குன்னு சொல்லணும். நம்ம கூட இருக்க ஒயிட் கலர் ஆப்ஷன், இதோட ரூஃப் வந்து கிரே கலர்ல பண்ணிருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ரூஃப் ரெயில்ஸ் வந்துருது. நார்மலான ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அதே மேலே சன் ரூஃப் எதுவும் கிடையாது. ரியர் டயர்ஸ்ல வந்து ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கார்ல ஃப்ரண்ட் வீல்ல மட்டும் தான் டிஸ்க் வரும். இது ஃப்ரண்ட் வீல் டிரைவ் கார். ரியர்ல ட்ரம் பிரேக்ஸ் தான் இருக்கு. பிரேக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத லேட்டரா டிரைவ்ல செக் பண்ணுவோம். டெயில் செக்ஷன் வந்து ரொம்ப ஃபிளாட்டா இல்ல, அங்கங்க மஸ்குலரா இருக்கு. இந்த பம்பர்ஸ் வந்து கொஞ்சம் மசில்டா தெரியுது. ஃப்ரண்ட் பம்பர்ல நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி பின்னாடி வந்து ஸ்கிரிப்ட் லைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ரெண்டு சென்சார்ஸ் வருது. ஓகே, because budget கார்ல ரெண்டு சென்சார்ஸ் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. சிட்ரானோட லோகோ, சிட்ரானோட three D badge, rear wipers, defoggers, வாஷரும் வந்துருது. ரூஃப் மவுண்டட் ஸ்டாப்லாம் உள்ள வந்துருது. சி த்ரீயோட பேட்ஜ், அதுக்கப்புறம் பியூர் டெக் இன்ஜின், இன்ஜினோட ரெப்ரஸன்டேஷன் இங்க வந்துருது. டெயில் லேம்ப்ஸும் ஆல்மோஸ்ட் சிட்ரான் கார்ஸ்ல எல்லாத்தையும் சேமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுல வந்து எல்லாமே பல்பா தான் கொடுத்துருக்காங்க. Indicators, reverse light, brake light எல்லாமே பல்பு தான். அதுக்கப்புறம் டாப் ஆஃப் the line வேரியன்ட்ல reverse கேமராவும் கொடுத்துருக்காங்க. Okay, boot space three fifteen litres அப்படின்றது வந்து இந்த செக்மெண்ட்ல ஒரு நல்ல ஸ்பேஸ்னு சொல்லலாம். மேலே பார்சல் ட்ரேவும் வந்துருது. அதனால எக்ஸ்ட்ரா பொருள் உங்களால் வச்சுக்க முடியும். சீட்ஸ் வந்து பெஞ்ச் ஃபோல்டிங் சீட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டை ஃபோல்ட் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களால் எக்ஸ்ட்ரா பொருள் ஏற்றிக்க முடியும். ஒரு அறநூறு லிட்டருக்கு மேலே கிடைக்கும். இதுல முந்நூற்றி பதினஞ்சு லிட்டர் கிடைக்குது. பின்னாடி வந்து அந்த பூட்டுக்கு வர மேட்டு கொடுத்துருக்காங்க, அது ப்ரீமியமா இருக்கு. ஸ்பேர் வீல் வந்து மேக்ஸிமம் ஃபோர்டீன் இன்ச்சஸ் வீல்ஸ் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபோர்டீன் இன்ச்சஸ் வீல்ஸ் தான் வந்து ஸ்பேர் வீலாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் வீல் தான். பேஸ் வேரியன்ட்ல என்ன வீல் வருமோ அதே மாதிரி தான். ஃபர்னிஷ் பண்ண விதம்லாம் ஓரளவுக்கு ஓகே. ஸ்பேஸ் வந்து இந்த ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் அப்படின்றத செகண்ட் ரோ பார்த்துட்டு முடிவு பண்ணலாம். செகண்ட் ரோல கம்ஃபர்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து நல்ல ஸ்பேஸ்னு சொல்லலாம். இந்த காரோட டிசைன் பத்தி சொல்லணும்னா சிம்பிளா எலிகன்ட் அண்ட் சாஃப்டா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ப்ரீமியமான ஃபீலும் கொடுக்குது, அதே மாதிரி ஒரு எலிகண்டான ஃபீலும் கொடுக்குது. ரொம்ப அக்ரெசிவா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு இல்லை. டாப் ஆஃப் the லைன்னால அலாய் வீல்ஸ், இந்த டுவல் டோன் ரூஃபோட பார்க்கும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. சிட்ரான் சி த்ரீயோட இன்டீரியர்ஸ் பார்க்கணும். ஃபுல் பிளாக்காக தான் இருக்கு. அங்கங்க அந்த காப்பர் ஷேடு, அதுக்கப்புறம் அந்த அலுமினியம் ஷேடு, அதுக்கப்புறம் கீழே பீச், இந்த பாட்டில் ஹோல்டர் ஸ்பேஸ்லாம் பீச் கொடுத்துருக்காங்க. ஓகே, டேஷ்போர்டு வந்து லென்த்தான டேஷ்போர்டு கிடையாது, ஒரு மாதிரி நேரோவான டேஷ்போர்டு தான். பட் அதில் இருக்க அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்குற நல்லா இருக்கு. ஏசி வென்ட்ஸ் எல்லாமே சிட்ரான் கார்ஸ்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். கீழே ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருது. ஒரு ஏ டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜ் போட்டு அந்த இடத்துல மொபைல் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வந்து அவங்களோட கீ இதெல்லாம் வச்சுக்கிறது நல்ல டீப் ஸ்பேஸ் இருக்கு. ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்துருது. ஆனால் இந்த கார்ல six speed torque converter gear box கொடுத்துருக்காங்க. நம்ம டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். டார்க் கன்வெர்டர் பார்க்கறது முன்னாடி ஏஎம்டி பத்தி பார்க்கணும். ஏஎம்டி கியர் பாக்ஸை பத்தி சொல்லணும்னா வாங்கும் போது நீங்க விலை கம்மியா வாங்கிடலாம். அதே மாதிரி சர்வீஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும், காசு கம்மியா இருக்கும். ஏஎம்டிக்கு அடுத்த கியர் பாக்ஸ் வந்து சிவிடின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு ஏஎம்டி தான். அதுவும் அதே மாதிரி தான், பிரைஸ் கம்மியா கிடைக்கும், சர்வீஸ் ஈஸியா பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ். இந்த கியர் பாக்ஸோட பிரைஸ் வந்து ஒன் லேக்ல இருந்து one lakh twenty five thousand கிட்ட வரும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஷிஃப்டிங் வந்து ஸ்பீடா இருக்கும், ஷிஃப்டிங் வந்து லேக் எடுத்துக்காது. அதே மாதிரி நீங்க வாங்கும் போதும் காஸ்ட்லியா தான் இருக்கும், சர்வீஸ் பண்ணும் போதும் காஸ்ட்லியா தான் இருக்கும். டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் வந்து ஒரு இன்ஜினியரிங் மார்வல்னு சொல்லலாம். அதோட பிக்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ல போடுறேன் பாருங்க. அந்த கியர் பாக்ஸ் அப்படி தான் இருக்கும். அந்த கியர் பாக்ஸ் இந்த குட்டி கார்ல வந்து லோட் பண்ணிருக்காங்க. குட். இது டிரைவ் பண்றதுக்கு எப்படின்றத பார்க்கலாம். ஸ்டேரிங் வீல் வந்து குட்டியா இருக்கு, காம்பாக்ட் லெதர் ராப் பண்ணிருக்காங்க. பிடிக்கிறதுக்கே ஒரு காம்பாக்ட் அண்ட் ஃபீல் கிடைக்குது. குட்டியான கார் அப்படின்றது ஸ்டேரிங் வீலே ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம். டிஜிட்டல் கிளஸ்டர் தேவையான ரீடவுட்ஸ் எல்லாம் வந்துருது.
Nine inch infotainment system ஒரு மாதிரி ஹரிசான்டலாக கொடுத்துருக்காங்க. இதில் ஆண்ட்ராய்ட் ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளேலாம் வந்துருது. ஓகே, இன்ஃபோடைன்மெண்ட் வந்து சேம் நம்ம C three, C three Aircross, Basalt எல்லாத்துலையும் பார்க்குற மாதிரி இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் தான். க்ளோவ் பாக்ஸ் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கு. க்ளோவ் பாக்ஸ் நல்ல ஸ்பேஸ் இருக்கு. நம்ம வந்து டாப் அண்ட் வேரியன்ட்ல இருக்கும். டாப் அண்ட் வேரியன்ட்லேயுமே வந்து இந்த டோர் ஹேண்ட்லாம் கொஞ்சம் குரோம்ல கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். இப்போ பவர் அண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாருமே வந்துருது. எல்லாமே ஆட்டோ டவுன் மட்டும் தான், அப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஓஆர்விஎம் அட்ஜஸ்ட் பண்ண option, idle start and stop system, child lock, இந்த விஷயங்கள்லாம் இங்கே வந்துருது. அண்ட் மேனுவல் பார்க் பிரேக். இந்த கார்ல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா டாப் எண்ட்லையுமே அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுக்கல, கொடுத்துருந்தா பெட்டரா இருந்திருக்கும். அது மட்டும் மிஸ் ஆகுது. அது மேலே ரீடிங் லேம்ப்ஸ் வந்துருது. அப்பால்ஸ்டியோட குவாலிட்டி ஓகே. வேனிட்டி மிரர்ஸ் வந்து கோ டிரைவரோட சன்ஷேட்ல மட்டும்தான் இருக்கு. சீட்டோட கம்ஃபர்ட் நல்லா இருக்கு. Because ஃபேப்ரிக்னால நல்ல கம்ஃபர்ட் இருக்கு. அதான் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டாக கொடுத்துருக்கலாம், அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஸ்டாண்டர்டாக இந்த கார்ல ஆறு ஏர் பேக் வந்துருது. இந்த கார்ல இருக்க ஃபீச்சர் லிஸ்ட்டை பார்க்கும்போது ஒரு நார்மலா ஒரு கார் வாங்கி ஓட்டி ஃபீல் பண்ண நினைக்கிறவங்களுக்கு போதுமான ஃபீச்சர்ஸ் அது இருக்குன்னு சொல்லலாம். பட் காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த கார்ல ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் கம்மி தான். அதே மாதிரி நிறைய இடத்துல ரஃப் பிளாஸ்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சீப்பாக தெரியுது. Because பட்ஜெட்ல அஃபோர்ட் பண்றதுனால அங்கங்க காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம செகண்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். சி த்ரீயோட எர்கனாமிக்ஸ், இந்த சி த்ரீ காருக்குள்ள வரதுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது வந்து ஒரு எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ்ல இருக்கனால நீங்க லைட்டா குனிஞ்சே உள்ள வந்துடலாம். ரொம்ப குனிஞ்சு நெளிஞ்சு அப்படிலாம் வர வேண்டியதில்லை, ஈஸியாக வந்துடலாம். ஓகே, வெளியே போறதுக்கு பிரச்சனை கிடையாது. பட் உள்ள வரும்போது மட்டும் லைட்டாக ஹெட்டை ஃபோல்ட் பண்ணி தான் வரணும். பார்க்கலாம். இப்போ நான் வந்து நார்மலாக கார் ஓப்பன் பண்ணி உள்ளே வர போகிறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்துடலாம். வயசானவங்கனாலும் ஈஸியாக உள்ளே ஏற முடியும், அப்படி தான் சொல்ல முடியும். நல்லா இருக்கு. அதே மாதிரி லெக் ரூம் ஸ்பேஸ் வந்து somewhat good. Because three point nine meters of length இருக்க கார் நல்ல லெக் ரூம் இருக்கு. தை சப்போர்ட் இல்லை, தை சப்போர்ட் இல்லை. ஓகே, எனக்கு இந்த காரில் செகண்ட் ரோ கம்ஃபர்ட் ஸ்பெஷலாக பிடிச்சிருக்கு. Because இந்த சீட்டோட ஃபேப்ரிக் குஷன் வந்து ஒரு சாஃப்டாக சைடில் இருக்குது. அதே மாதிரி ஸ்பேஸ் வந்து ஓரளவுக்கு நல்ல ரூமியாக இருக்குது. இந்த இன்டீரியர்ஸ் வந்து ஒரு பீச் கலரில் கொடுத்துருந்தாங்கன்னா நல்ல பெரிய கார் மாதிரி தெரிஞ்சிருக்கும். பிளாக்னால நமக்கு ஸ்பேஸ் தெரிய மாட்டேது. இப்போ இதே வந்து பீச் கலரில் கொடுத்தா நல்லா ஸ்பேஸ் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இதுல மூணு பேருமே உட்காரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சென்டர்ல ஒரு ரேம்ப் போகுது, இருந்தாலும் அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு, பெரிய ஸ்டெப்னு சொல்ல முடியாது. இந்த கார்ல ஒரு மூணு பேர் வரையும் கம்ஃபர்டபுளா உட்கார முடியும்னு நினைக்கிறேன். அதையும் செக் பண்ணி பார்ப்போம். மூணு பேருக்குமே சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறு ஏர் பேக் வந்துருது. ஆம்ரஸ்ட் எதுவும் இல்லை, அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் கொடுக்கல. Okay fine. Head room decent, ரொம்ப ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. பார்த்துக்கோங்க, இந்த லெவல் தான் ஹெட்ரூம். நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட்டு நான் நிமிர்ந்து உட்காந்தேன் அப்படின்னாலும் ஓகே ஓகே ஹெட்ரூம் வந்து okay one level. Leg room நல்ல ஸ்பேஸ் இருக்கு. Because driver seat வந்து நான் உட்கார லெவல் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னுமே முன்னாடிலாம் தள்ளணும்னா இன்னும் சூப்பர் ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால இப்போ வயசானவங்க போகணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த கார்ல வந்து ஈஸியாக ஏறவும் முடியுது, உட்காந்து போக முடியும். அதே மாதிரி சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு ஃபிளையிங் கார்பெட் ஃபீல் கொடுக்கும். சி ஃபைவ் ஏர் கிராஸ் இல்லைன்னா ஸ்பெஷல், சிட்ரான் கார்ஸ்லேயே ஸ்பெஷல்னா சஸ்பென்ஷன் தான். இந்த சி த்ரீ வந்து ஒரு பட்ஜெட் கார், இதுலேயே வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளான சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் பெஸ்ட் பார்ட்டு. இப்போ நம்ம இந்த கார்ல மூணு பேர் உட்காந்து கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். சிட்ரான் சி த்ரீல நாங்கள் மூணு பேர் இருக்கோம். மூணு பேருமே வேற வேற வெயிட், வேற வேற ஹைட். நீங்க லைவா பார்த்துட்டு இருக்கீங்க கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி. பட் நாங்க இதுல உட்காந்துருக்கோம், எங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நான் ஷேர் பண்றேன். மூணு பேருமே வேற வேற ஹைட் அண்ட் வெயிட். நாங்க மூணு பேரும் ஸ்லிம் கிடையாது, மூணு பேரும் ஃபேட் கிடையாது. ஸோ அப்படின்னும் போது இந்த மாதிரி காம்போல இருந்தாதான் அது கம்ஃபர்டபுளா இருக்கா இல்லையானே தெரியும். இப்போ எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. ஹேண்ட் டு ஹேண்ட் சாஞ்சு உட்காந்தோம்னா கொஞ்சம் இதா இருக்கு. பட் இந்த மாதிரி சாஞ்சு உட்காந்தோம்னா கம்ஃபர்டபுள். அதே மாதிரி லெக் ரூம் ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் கிடைக்குது. இந்த சீட்டிங் லே அவுட்லேயே வந்து மூணு பேரும் என்கேஜ் ஆக முடியுது. இந்த ஸ்டெப்புனால சென்டரில் இருக்க ஆளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அப்படின்னும் போது இந்த செகண்ட் ரோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்லேயே நல்ல செகண்ட் ரோ ஸ்பேஸ் இருக்க ஒரு கார்னு இந்த சி த்ரீ சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். அதே மாதிரி கம்ஃபர்ட்டும் இந்த காரில் அதிகம். செகண்ட் ரோல வந்து மூணு பேர் இந்த அளவுக்கு என்கேஜ் ஆக முடியும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து comfort okay. Second row comfort வந்து எப்பயும் மூணு வார்த்தையில டிஃபைன் பண்ணுவோம், குட், பெட்டர் அண்ட் கிரேட். இந்த செகண்ட் ரோ கம்ஃபர்ட்டை வந்து பெட்டர் பிளஸ் பிளஸ்ன்னு சொல்லலாம். கிரேட் அளவுக்கு போக முடியல, ஏன்னா அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இல்லை. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கிரேட் கொடுத்துருப்போம். மிச்ச வகையில் எல்லாமே ஓகே. அதனால பெட்டர் பிளஸ் பிளஸ் கொடுக்குறோம். இதான் எங்களோட கருத்து. உங்களோட கருத்து என்ன பண்றதை கமெண்ட்ஸை சொல்லுங்க. மக்களை, சிட்ரான் சி த்ரீ எப்படி இருக்கு அப்படின்றத ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்றேன். த்ரீ சிலிண்டர்னால அந்த ஒரு சின்ன ஜர்க் இருக்க தான் செய்யும். அந்த ஜர்க் இருக்கு. ஓகே, டிரைவ். இது torque converter gear box. Let's go. Three two one go. Two thousand five hundred ஆர்பிஎம்ல தரமான புல் இருக்கு. Maximum six thousand R P M. Brakes நல்ல பிரேக்ஸ். மக்களை, இப்போ ஒரு ஹைவே ட்ராக்ல தான் இருக்கும். இந்த காரோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கான ரைட் ட்ராக்னு சொல்லலாம். சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செட் ஆயிடுச்சு. Okay, let's go. Three two one go. Two thousand R P M ஒரு hit. Three four five six, சிக்ஸில் மேக்ஸிமம், சிக்ஸில் maximum. Chanceless brake. Cool braking வந்து இந்த காரில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அந்த பர்ஃபார்மன்ஸை ஸ்டாப் பண்ணுற அளவுக்கும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கும் பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. Good. Torque converter gear box வந்து மில்லி செகண்டில் ஷிஃப்ட் பண்ணுது. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஒன் டென்ல வந்து ஸ்டேரிங் வீல் கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு. Because speed sense பண்ணுது. ஸ்பீட் சென்சிங் ஸ்டேரிங் வீல்னால அது வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது. நார்மலான ஸ்பீட்ஸில் ஸ்டேரிங் வீலோட லெவல் ஓகே. சிட்டி டிரைவ் பண்ணும்போதெல்லாம் சாஃப்டாக இருக்குது. ரொம்ப காம்பேக்டான ஸ்டேரிங் வீல் ஈஸியாக ஓட்ட முடியுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குட்டி கார் தான், உங்களால் ஈஸியாக கட் பண்ணி ஓட்ட முடியும். பவர் லேகே இல்லைங்க, சுத்தமாக இல்லை. இப்போ ஸ்லோ டவுன் பண்ணிட்டு நம்ம எடுத்தோம்னாலும் போகும். நான் நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன், அப்படியே பவரை புல்லப் பண்ணுது. அதான் இந்த இன்ஜினில் special. Because one point two litre engine three cylinder மட்டும்தான் நம்ம வந்து ட்ராபேக்காக சொன்னால் சொல்லணும். அந்த த்ரீ சிலிண்டர்லேயும் வந்து டோபோ கொடுத்து டூ not five nm டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண வச்சு அந்த மேப்பை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கு பெடல் இறக்கணும் அப்படின்னா you will get performance and you can overtake any vehicles. Wow, brakes கொஞ்சம் கூட பதட்டமே காமிக்கல, பயங்கரமா இருக்கு. Okay, three two one go. Horn நல்லா லவுடா இருக்கு.
மாருதி காசோட நல்லா இருக்குன்னு சொல்லலாம். Because Maruti காரில் ஹார்ன் வந்து அந்த அளவுக்கு பெட்டராக இருக்காது. ஹண்ட்ரட்ல கட் பண்ணுறோம், எதுவுமே தெரியல. Brakes nice, feel and feedback இருக்கு இந்த டிரைவ்ல இருக்கு. உண்மையாவே இந்த டிரைவ் வந்து எந்தூசியாஸ்டிக்காக இருக்கு. Because அந்த இன்ஜின் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஒன் டுவெண்ட்டிலாம் அசால்ட்டாக போயிட்டு இருக்கு. பட் என்விஹெச் பார்த்தோம் அப்படின்னா ஏர் நாய்ஸ் கொஞ்சம் இருக்குது ஒன் டுவெண்ட்டியில். அதே மாதிரி டயர் நாய்ஸும் லைட்டாக இருக்குது. பட் இன்ஜின் நாய்ஸ் வந்து ஹை எண்ட் ஆர்பிஎம்ஸில் கொஞ்சம் உள்ளே கேட்குது. Because three cylinder தான். நான் ஸ்டார்டிங்கில் இன்ஜினை பற்றி சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, அந்த இன்ஜின் கூட லைட்டாக ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம டேர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். ஃபுல்லாக ஸ்டேரிங்கை வந்து மடக்கியாச்சு. ஓகே, ரிட்டர்ன்லாம் சூப்பராக வருது. நல்ல ஸ்டேரிங் கேலிப்ரேஷன். ஸோ அந்த ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் ஹிட் பண்ணும் போது it's mind blowing, பயங்கரமாக இருக்கு. ஹைபீம் நம்ம பாஸ் பண்ணும்போது கூட நல்ல விசிபிலிட்டி, ஹெட்லைட்டோட த்ரோ நல்லா இன்டென்ஸாக இருக்குது. ஸோ அதனால முன்னாடி போகிறவங்க கண்டிப்பாக வழி விடுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல த்ரோ இருக்குது. காம்பேக்டான ஸ்டேரிங் வீல், காம்பேக்டான காரு, ஓட்டுறதுக்கு ரொம்ப அஜைலாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த டர்போவோட அந்த டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் வேற லெவல். உண்மையாக ஹைப் கிரியேட் பண்ணல, அந்த ஹைப்புக்கு ஏற்ற ஒர்த் இருக்குன்னு சொல்லலாம். யா, நான் cruising at one thirty, N V H வந்து one fifty, brakes at one fifty. Sir உண்மையாகவே பர்ஃபார்மன்ஸும் சரி, பிரேக்கிங்கும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பிரேக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த காரில் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது இன்ஜின் அண்ட் இந்த பிரேக்கிங், இந்த ரெண்டு விஷயம் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்டேரிங் கேலிப்ரேஷன், குட்டி ஸ்டேரிங் வீல்னால ஈஸியாக ஓட்ட முடியுது. குட்டி கார், குட்டி காருக்கு தகுந்த மாதிரி குட்டி ஸ்டேரிங் வீல் கொடுத்துருக்காங்க. Everything okay. Pros and cons ஃபைனலாக பார்க்கணும் நம்ம. ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே ப்ரோஸ் தான். கான்னு பார்த்தோம் அப்படின்னா த்ரீ சிலிண்டர் தான் ஆப்வியஸ்லி, அதில் கொஞ்சம் ஹார்ஸ்னஸ் இருக்குது நமக்கு. பட் பவர் கேலிப்ரேஷன், அந்த பவர் டெலிவரிலாம் சூப்பராக இருக்குது. அந்த த்ரீ சிலிண்டர்னால கொஞ்சம் வைப்ரேஷனாக இருக்கட்டும், த்ரீ சிலிண்டர்னால உள்ள கேபின்குள்ளேயே வைப்ரேஷன் இருக்குது, நம்மளால விசிபிளாக அந்த சவுண்டை கேட்க முடியுது, ஃபீல் பண்ண முடியுது வைப்ரேஷன்ஸை. அந்த ஹார்ஸ்னஸ் இருக்குது, அது ஒன்று தான் நான் பார்த்தது. மிச்சப்படி it's amazing இந்த செக்மெண்ட். இந்த டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் வந்து சான்ஸே கிடையாது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒன் பாயிண்ட் டூ டர்போ இன்ஜினை செக் பண்ணி பாருங்கள். டர்போ வந்து மேனுவலில் உங்களுக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும் யூசர்ஸ் வந்து மைலேஜ் கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது. Three cylinder known for efficiency. So அதனால் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது. அட் the same time நீங்கள் ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் பிலோ தான் கொடுக்கும் to be frank. But manual போனீங்க அப்படின்னா எயிட்டீன் ஹைவேஸில் நீங்கள் எடுக்க முடியும். எயிட்டீன் டு நைன்டீன் நீங்கள் நல்லா ஓட்டினீங்கன்னா டுவெண்ட்டி கூட எடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் கொடுக்கும். ஸோ அதனால் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது, பவர்ஃபுல்லாகவும் இருக்குன்னு சொல்லலாம். சஸ்பென்ஷனை பற்றி பேசியே ஆகணும். இப்போ ஸ்பீட் பிரேக்கரை கிராஸ் பண்ணுறோம், மெத்தக்குது. It's flying because it's flying carpet suspension.
சான்ஸே கிடையாது. ரம்பிள் ஸ்ட்ரிப்லாம் கிராஸ் பண்ணும்போது எதுவுமே தெரில. இப்போ நம்ம ரம்பிள் ஸ்ட்ரிப்லாம் கிராஸ் பண்ணுறோம். சஸ்பென்ஷனுக்கு இந்த காரில் வந்து நான் டென்னுக்கு நைன் பாயிண்ட் நைன் கொடுப்பேன். Because அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. செகண்ட் ரோ சீட்ஸுமே சொல்ல வேண்டியதில்லை. இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்க கார் வந்து சொல்லப்போனால் ஒரு அண்டர் ரேட்டட் கார் தான் நம்ம சொல்லணும். சேஃப்டி மட்டும் இந்த காரில் கம்மி தான், சேஃப்டி கம்மி தான். பட் செகண்ட் ரோ கம்ஃபர்ட்டு, சீட்டோட கம்ஃபர்ட்டு, சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ராப்பர் ஓனர்ஸ் கார் பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு, அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஃபீல் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் இந்த கார் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். சிட்டி டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து டாப் அண்ட் வேரியண்ட்ல மட்டும்தான் வரும். ஷைன்ற டாப் அண்ட் வேரியன்ட் ஆட்டோமேட்டிக்கோட வர வேரியன்ட் வந்து பதிமூணு லட்ச ரூபா ஆன் ரோட் மதுரை பிரைஸ் வருது. பதிமூணு லட்ச ரூபாய்க்கு காம்படிட்டிவ்ஸ்ல நிறைய காசு இருக்குது, அதே மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸோட இருக்குது. But torque converter gear box கிடையாது, அது ஒன்று தான். பட் இதில் அது ஒன்று தான் இருக்குது. அது போக ஸ்பெஷலான விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்டெப்த்தான விஷயங்களை பார்க்கும்போது it's special. நம்ம காஸ்மெட்டிக்ஸை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அது காம்படிஷனில் நிறைய காசு இருக்கலாம், ஃபீல் அண்ட் ஃபீட்பேக்கே இல்லாமல் இருக்கும். பட் இந்த காரில் நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணது இன்னர் திங்ஸ் தான். அதில் ஃபீல் அண்ட் ஃபீட்பேக் எனக்கு இருக்குது. ஸ்டேரிங்கை பிடிச்சி நம்ம ஓட்டும் போது ஒரு ஒரு ஃபீட்பேக் கிடைக்குது. அந்த இன்ஜின் ரெவ் ஆகும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்லோ ஸ்பீட் பண்ணிட்டு உடனே ஃப்ளோருக்கு பெடலை கொண்டு போனோம்னா அந்த இடத்துல ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிக்குது. ஸோ அதனால எல்லா இடத்துலையுமே வந்து அந்த கனெக்ஷனை கொடுக்குது. அதுதான் நான் அந்த சொல்லியிருந்தேன், எந்தூசியாஸ்டிக்காக இருக்குது, ஒரு எந்தூசியாஸ்ட் டிரைவ் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இதனால தான் கிரியேட் ஆச்சு. ஜஸ்ட் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு செகண்டரி தான். ஒரு காரில் நமக்கு என்ன இருக்கணுமோ அது இந்த காரில் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ ஒரு ரஃப்பான சர்ஃபேஸில் இருக்கும். சஸ்பென்ஷன் பார்ப்போம். ஒவ்வொரு பள்ளத்துலையும் ஏறி இறங்கும் போது எதுவுமே தெரிலங்க சார். சி த்ரீ எப்படி இருக்குன்னா சி ஃபைவ் எப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். சி ஃபைவ் ஏர் கிராஸ் நெக்ஸ்ட் நம்ம ரிவ்யூ போடுவோம். பட் அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. பட்ஜெட்டில் நல்ல கார்னு இந்த சி த்ரீ நான் சொல்லுவேன். என்னோட இம்ப்ரெஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது இது வந்து எங்களோட ஓன் ஸ்கிரிப்டில் நாங்கள் எடுத்த ரிவ்யூ, ப்ரொமோஷன் கிடையாது. டிரைவ் பண்ணும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதை அப்படியே டு பி ஃப்ராங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். எக்ஸ்டீரியர் இன்டீரியரில் வந்து இதெல்லாம் பெட்டராக கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணாங்கன்னா இன்னுமே வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு கிடைக்கும்னு சொல்லி நம்பலாம். இதான் என்னோட கருத்து. இந்த சிட்ரான் சி த்ரீயை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே கார் ரைட் பண்ணும்போது சீட் பெல்ட்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கூட இருக்கவங்களையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்க. And drive safely.